நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். இப்போ முதல் வீடியோவில் நான் டேட்டா என்னன்னு சொன்னேன், சயின்ஸ் என்னன்னு சொன்னேன், டேட்டா சயின்ஸ்னால் என்னன்னு சொன்னேங்க. ரெண்டாவது வீடியோவில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் என்ன, நேச்சுரல் இன்டெலிஜென்ஸ்னால் என்ன, எப்படி மிஷினுக்கு வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் மூலமாக வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா உங்களுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்ல போகிறேன், நடைமுறை வாழ்க்கையில் எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்னாச்சு, இப்போ நிறைய மால் பார்க்குறீங்க, ஓகேங்களா? இது முதல் எக்ஸாம்பிள், ஃபைங்களா? நிறைய மால் பார்க்குறீங்க. நான் தான் வந்து அந்த மாலோட ஓனர்னு வச்சுக்கோங்க. பொதுவாக மாலில் என்ன நடக்குது, நூறு கடை இருக்கும், நூற்றம்பது கடை இருக்கும், இரநூத்தம்பது கடை இருக்கும், முந்நூறு கடை இருக்கும். என்னுடைய மாலு சென்னையில் இருக்குது, திருச்சியில் இருக்குது, மதுரையில் இருக்குது, தஞ்சாவூரில் இருக்குது. அந்த மாதிரி வந்து எல்லா சிட்டிலையும் வந்து நான் வந்து ஒரு மால் வந்து ஓப்பன் பண்ணிட்டேங்க. ஒவ்வொரு மால்லையும் வந்துட்டு ஒரு ஐநூறு கடைங்க இருக்குன்னு வச்சுக்கோ, சரிங்களா? இப்போ என்னுடைய கடைக்கு, என்னுடைய மாலுக்கு என்னை பார்க்கறதுக்கு ஒருத்தர் வராரு. இந்த மாதிரி, சார் உங்களுக்கு வந்து மாலுக்கு நீங்கள் தான் வந்து மாலோட ஓனர்னு கேள்விப்பட்டேன், நீங்கள் வந்து பத்து இடத்துல வந்து தமிழ்நாட்டில் மால் வச்சுருக்கீங்க, எனக்கு வந்து இப்போது ஒரு நாலு கடை சென்னையில், நாலு கடை தஞ்சாவூரில், நாலு கடை மதுரையில், நாலு கடை திருச்சியில். ஸோ நீங்கள் பத்து கடை வச்சுருக்கீங்க, பத்து மால் வச்சுருக்கீங்க, பத்து இன்ட்டு நாலு நாற்பது கடை வேணும்னு சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன், ஓகேங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க, நீங்கள் வந்து வரலாங்க, நீங்கள் கடையை வந்து எடுத்துங்க அப்படின்னு சொல்கிறேன் நான். அடுத்தது அவர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு, சார் உங்கள் கடைக்கு எத்தனை வயசுலேருந்து எத்தனை வயசு பசங்க வராங்க? ஸோ இருபதுலேருந்து முப்பது வராங்களா, முப்பதுலேருந்து நாற்பது வராங்களா, நாற்பதுலேருந்து ஐம்பது வராங்களான்னு கேட்குறாங்க. உங்களுடைய கடைக்கு அமெரிக்கன் வராங்களா, இல்லை இந்தியன்ஸ் வராங்களா, இல்லை ரஷ்யன்ஸ் வராங்களா அப்படின்னு கேட்குறாரு. அடுத்து என்ன கேட்குறாரு, உங்கள் கடைக்கு ஆம்பளைங்க வராங்களா அதிகமாக, பொம்பளைங்க அதிகமாக வராங்களான்னு கேட்குறாரு. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாரு, அவர் இன்னொரு கேள்வி கேட்குறாரு, அவங்க என்ன மாதிரி ஷர்ட் போட்டு வராங்க, அவங்க என்ன மாதிரி பேண்ட் போட்டு வராங்க, என்ன பிராண்ட் போட்டு வராங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்விகளுக்கு என்னால் வந்து பதிலே சொல்ல முடியாதுங்க, சரிங்களா? ஏன் சொல்ல முடியாது? என்னுடைய வேலை வந்துட்டு ஆதி காலத்தில் அப்படிதாங்க இருந்துங்க. மால் ஓப்பன் பண்ணும்போது யாரும் இந்த ஆராய்ச்சிலாம் பண்ணது கிடையாது. அதாவது என்னுடைய க மாலுக்கு வந்துட்டு அமெரிக்கன் வராங்களா, இல்லை வந்துட்டு என்ன பொருள் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகுது, இதெல்லாம் யாரையுமே ஆராய்ச்சி பண்ணது கிடையாதுங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, கடைக்கு வரவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் கேட்குறாங்க. நம்ம ஒரு வீட்டு வாடகைக்கு போகணும்னா நிறைய கேள்வி கேட்குறோம் இல்லைங்களா? தண்ணி வருமானு கேட்போம், எலக்ட்ரிசிட்டி வருமானு கேட்போம், எலக்ட்ரிசிட்டி பில்லு எவ்வளோன்னு கேட்போம், பக்கத்தில் வந்து என்ன கடைகள் இருக்குன்னு கேட்போம், என்ன ஸ்கூல் இருக்குது, என்ன ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஆட்டோ இருக்குதா, கார் இருக்குதா, எல்லா கேள்விகளும் கேட்டு கடைசியில என்ன பண்ணுவோம், செக்யூரிட்டி பத்தியும் பேசுவோம். ஓகே, இங்க கொலை, கொள்ளை இதெல்லாம் நடக்குமா? ந- அப்படிலாம் கேட்போம். கரெக்டுங்களா? இதெல்லாம் கேட்ட பிறகு தான் நம்ம முடிவு பண்ணுவோம். ஓகே, இது நல்ல வந்து வீடுடா, பிரச்சனை இருக்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த மால்ல பார்த்தீங்கன்னா, இந்த இவ்வளோ கேள்வி கேட்கிறாரு. இந்த கேள்விக்கெல்லாம் நான் எப்படி கேட்க முடியும்? அதாவது எப்படி நான் பதில் சொல்ல முடியும்? எனக்கு பதிலே தெரியாது. அப்பதான் வந்து என்ன பண்றேன்னா, நான் வந்து ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனி அப்ரோச் பண்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டிசிஎஸ், விப்ரோ, கொவான்சிஸ், அதுக்கப்புறம் காக்னிசன்ட்டு, எசென்டியானு, ஹெச்சிஎல் இந்த மாதிரி பல தரப்பட்ட கம்பெனிஸ் இருக்குங்க. இவங்கெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்ககிட்ட போய் நான் கேட்குறேன். கேட்டோன்னே அவங்க என்ன சொல்றாங்க, ஓகே சார், உங்களுக்கு நான் ப்ரோ ப்ரோக்ராம் வந்து செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படிங்க செஞ்சு கொடுப்போம்னு கேட்குறேன் நான். அப்பதான் என்ன சொல்றாங்கன்னா அவங்க, சார் முதல்ல வந்து உங்களுடைய மால்ல வந்து எத்தனை கடைங்கன்னு கேட்குறாங்க. நான் சொல்றேன், சாரி எத்தனை கேட்டுன்னு கேட்குறாங்க. நான் சொல்றேன் ஏழு என்ட்ரி இருக்குங்க அப்படின்னு சொல்றேன். சரிங்க, ஏழு என்ட்ரில வந்து ஒரு கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அது கேமரா என்ன பண்ணோம்னா, ஒரு ஆள் உள்ள நுழையும் போது ஆட்டோமேட்டிக்கா அதை எடுத்துருவாங்க, பிக்சர் எடுத்துருவாங்க. சரிங்களா? இதான் முதல் ஸ்டெப். இப்ப எடுத்த பிக்சர் எல்லாமே என்ன பண்ணணும்னா, உள்ள வந்து கம்ப்யூட்டருக்குள்ள வந்து அனுப்புவாங்க. ரெண்டாவது, இப்ப வரவங்க வந்துட்டு யார் வேணா இருக்கலாம். கரெக்டுங்களா? இப்போ எக்ஸ்பிரஸ் அவென்யூ போனீங்கன்னா சென்னையில எல்லா மக்களும் வருவாங்க, எல்லா கண்ட்ரீஸ்லும் வருவாங்க. கரெக்டுங்களா? அப்ப என்ன பண்ணணும்னா, அந்த கேமரா வந்து பிக்சர் எடுக்கும். பிக்சர் எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, இதுதாங்க ப்ரோக்ராம் Machine Learning. அது என்ன பண்ணுவாங்கன்னா, அமெரிக்கர்கள் வந்து ஒரு லட்சம் பேர் வந்து அவங்களுடைய போட்டோவை அனுப்புவாங்க கம்ப்யூட்டர்ல. அதுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க கம்ப்யூட்டருக்கு, இது வந்து அமெரிக்கன், இது வந்து அமெரிக்கன், இது வந்து அமெரிக்கன் சொல்லிட்டு. அமெரிக்காவிலேயும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு லட்சம் முக ஜாடைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது எல்லாத்தையும் அனுப்புவாங்க. கம்ப்யூட்டர் என்ன பண்ணும், புரிஞ்சுக்குங்க. இதுதாங்க Machine Learning. ஸோ முதல்ல வந்து அது புரிஞ்சுக்கிதுங்க. அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா, அது வந்து வயசு அனுப்புவாங்க. பத்துல இருந்து இருபது வயசு வரைக்கும் இருக்கவங்க இப்படி இருப்பாங்க, இருபது வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு லட்சம் படம் அனுப்புவாங்க. அப்ப என்ன பண்ணணும், கம்ப்யூட்டர் அந்த ப்ரோக்ராம்ல புரிஞ்சுக்குங்க. ஓகே, இப்படி வந்தா இப்படி, இப்படி வந்தா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அது புரிஞ்சுக்குங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க, இவங்க மேலா ஃபீமேலா, ஆம்பளையா பொம்பளையா அப்படின்றத கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு லட்சம் பேர் போட்டோ அனுப்புவாங்க. இப்படி இருந்தா மேலு, இப்படி இருந்தா ஃபீமேல்னு சொல்லிட்டு அதையும் கம்ப்யூட்டர் புரிஞ்சுக்குங்க. இது Machine Learning. சரிங்களா? நம்மளால பார்த்த உடனே எப்படி வந்து இவர் அமெரிக்கன், இவர் வந்து இந்தியன், இவர் வந்து தெலுங்குக்காரரு, இவர் வந்துட்டு மலையாளி அப்படின்னு நம்மளால எப்படி சொல்ல முடியுதோ, அதே மாதிரி கம்ப்யூட்டர் ஒரு போட்டோ வச்சு கரெக்டா சொல்லிடணும். அதுக்கப்புறமா அது என்ன பண்ணும், அடுத்த கேள்வி வரும். ஓகேவா? அவங்க வந்து என்ன ஷர்ட் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, போட்டோ எடுக்கும்போது என்ன ஆகும்னா, பெரிய பெரிய பிராண்ட்ல வேன் யூசன், ஏரோ அந்த மாதிரி பெரிய பிராண்ட் இருக்குங்களா, லூயி பிலிப்பு, வேன் யூசன்னு, இந்த மாதிரி பெரிய பெரிய பிராண்ட்ல என்ன ஆகும்னா ஒரு டேக் இருக்குங்க. அந்த டேக் என்ன பண்ணும், அது கரெக்டாக ஃபோட்டோ எடுக்கும். ஃபோட்டோ எடுத்தோம்னா அது வந்து ஃபோட்டோல சொல்லிடும், இவர் வேன் யூசன் ஷர்ட் போட்டிருக்காரு, இவர் காலில் போட்டிருக்க ஷூ வந்து உட்லாண்ட்ஸு, இவர் வந்து இடுப்புல வந்து கட்டிருக்க பெல்ட் வந்து டாமி ஹில்ஃபிகரு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா சொல்லிடுங்க. அதே மாதிரி ஒரு லேடிஸ் போனாங்கன்னா, ஓகே லேடிஸோட பர்ஸ் வந்து லெதரு, இவங்க வந்து இந்த கடையில வந்து வாங்கியிருக்கிறாங்க, இவங்களுடைய இவங்க வந்து சுடிதார் போட்டு வந்திருக்காங்க, இவங்களுடைய வந்து ஸ்லிப்பர் வந்து இந்த மாதிரி இருக்கு அப்படின்றது சொல்லிடுங்க. இப்போ இந்த மாதிரி என்ன பண்ணணும்னா, எல்லா ப்ரோக்ராமையும் சேர்த்து அந்த கம்ப்யூட்டர்ல இருக்க ப்ரோக்ராம் என்ன பண்ணும் புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட கொடுத்துருவாங்க. நான் என்ன பண்ணுவேன், அந்த கூப்பிட்டேன் இல்லைங்களா சாஃப்ட்வேர் கம்பெனிஸ், அவங்ககிட்ட காசு கொடுத்துருவேன். கொடுத்தோன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இதை பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஆராய்ச்சியெல்லாம் அந்த ப்ரோக்ராம் பண்ணி, இதுதாங்க மெஷின் லேர்னிங். அந்த மெஷினுக்கு அதோடைய நல்லா ஒர்க் பண்ணுறதுக்காக ஒரு மனுஷனால என்ன பண்ண முடியுமோ அதை வந்து பண்றதுக்கு அது சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா மனுஷ மூளையை விட கம்ப்யூட்டர் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டுங்க. சரிங்களா? அதனால பல லட்சம், ஒரு கோடி இமேஜை கூட வந்து அது மனசுல வச்சுக்கோங்க, இது இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷனால வச்சுக்க முடியாதுங்க. இந்த மாதிரி இந்த ப்ரோக்ராம் செஞ்சு செஞ்சு தான் எனக்கு கடைசியில வந்து ஒரு ப்ரோக்ராம் கொடுத்துருவாங்க. அதாங்க ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்ட்ல வந்து எனக்கு வந்து ஒவ்வொரு நாளும் வந்து எத்தனை கஸ்டமர்ஸ் வராங்க, அவங்க வந்து எந்த மாதிரி ஆளுங்களா இருக்கிறாங்க அப்படின்றது விவரத்தை சொல்றேங்க. அப்போ என்னுடைய கடையை தேடி யாருன்னா வந்தாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லுவேன், இது பாருங்க, இங்க ஒரு லட்சம் பேர் அமெரிக்கர்கள் வராங்க, ரெண்டு லட்சம் பேர் இந்தியர்கள் வராங்க, ரெண்டு லட்சம் பேர் இந்தியர்ல வந்து ஐம்பதாயிரம் பேர் வந்து ஹிந்திக்காரங்க வராங்க, இருபத்தஞ்சாயிரம் பேர் தெலுங்குக்காரங்க வராங்க, பத்தாயிரம் பேர் தமிழர்கள் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பிரிச்சு கொடுப்பேன். கொடுத்து இந்த மாதிரி உடைகளை போட்டு வராங்க, இந்த மாதிரி வந்து பத்துல இருந்து இருபது வயசு வரைக்கும் இந்த மாதிரி வராங்க, இருபது வயசுல முப்பது வயசு வரும்னா அப்போ கடை வியாபாரம் பண்ண வந்தவருக்கு தெரிஞ்சிருங்க, ஓகே நம்மளுடைய பொருளை வந்து இங்க விற்க முடியுமா விற்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு. அவரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு கடையை எடுத்துப்போமே, வயசான ஆளுங்களுக்கு வந்துட்டு உம் இந்த பெட்டு, அதுக்கப்புறம் வந்து வீல் சேரு, இந்த மாதிரிலாம் தள்ளிட்டு அந்த மாதிரி வந்து ஒரு கடையை செய்யறாரு. சரிங்களா? அப்போ அந்த இடத்துல வந்து அவர் வந்து பாக்குறாரு, ஆஹ் ஓகே இந்த மாதிரி வந்து நான் பெட்டு, அதுக்கப்புறமா வந்துட்டு ஆட்டோமேட்டிக் டாய்லெட்டு, அதுக்கப்புறமா வந்து பெரியவங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதெல்லாம் வந்து செய்யறதுக்கு அவர் வந்து அவர் கம்பெனி வச்சிருக்காருங்க. ஆனா இந்த மால்ல வரவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் பசங்க வராங்க. அந்த சமயத்துல அவர் வந்து என்னுடைய மால்ல வந்து கடை போட்டாருன்னா கண்டிப்பா அது போனி ஆகாதுங்க. அவர் இழுத்து மூடிட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா சின்ன பசங்க பதினஞ்சு பேர் இருந்து இருபத்தஞ்சு வயசு இருக்கிறவங்களுக்கு இந்த அம்மா அப்பா பெற்றோர்கள் தாத்தாலாம் வந்து எப்படி காப்பாற்றணுன்றது தெரியாதுங்க. இதுக்கு ஒரு நாற்பது வயசுல இருந்து ஐம்பது வயசு, அறுபது வயசுல இருந்து எழுபது வயசு வந்தாங்கன்னா அவங்களுக்கு புரிய வரும், ஓகே இந்த மாதிரி ஒரு கடை இங்க இருக்கு, நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இது முதல் எக்ஸாம்பிளுங்க. ரெண்டாவது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்ப கான்சுலேட் இருக்குங்க.
அமெரிக்கன் கான்சுலேட் இருக்கு. அங்க போனோம்னா ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஸோ எதுக்காக ஃபோட்டோ எடுக்கிறாங்க? என்ன காரணம் அது? பார்த்தீங்கன்னா, அதுல வந்து ஒரு ப்ரோக்ராம் இருக்குங்க. இப்போ உலகத்துல வந்து நல்லவர்கள் இருக்கிறாங்க, கெட்டவர்கள் இருக்கிறாங்க. சரிங்களா? கெட்டவர்களோட எல்லா ஃபோட்டோவும் என்ன ஆகும்னா, அந்த கம்ப்யூட்டர்ல ப்ரோக்ராம்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்ப நான் போறேன், நான் விசா எடுக்கிறதுக்காக போறேன் அமெரிக்க தூதரகத்துக்கு. என்ன ஃபோட்டோ எடுக்கிறாங்க. என் ஃபோட்டோவை அது என்ன பண்ணும்னா, பத்து லட்சம் ஃபோட்டோ கூட ஒரு கோடி ஃபோட்டோ கூட கம்பேர் பண்ணுங்க. இந்த ஆள் நல்லவரா கெட்டவரான்னு சொல்லிட்டு. நான் கெட்டவரா இருந்தேன்னு வச்சுங்களேன், டப்புன்னு வந்து எனக்கு விசா கொடுக்க மாட்டாங்க, அப்படியே ஒதுக்கி வச்சிருவாங்க. இது எப்படி அதுக்கு புரியுது? Machine learning. So data சயின்ஸில், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் மெஷின் லேர்னிங்கை யூஸ் பண்ணி ஒவ்வொரு ஃபோட்டோவாக அதுக்கு ஃபீட் பண்ணி அதுக்கு சொல்லி கொடுத்து ஒரு ப்ரோக்ராமை உருவாக்குறாங்க, ஒரு ப்ராஜெக்டை உருவாக்குறாங்க. அதை வச்சு அந்த கான்சுலேட் வந்து கரெக்டாக சொல்லுதுங்க. மூணாவது எக்ஸாம்பிள், இப்போ பேங்க் இருக்குங்க. இப்போ பேங்க் விட்டுருங்க, நம்மள நம்ம நம்மளை பத்தியே பேசுவோமே. இப்போ வந்து பத்து நண்பர்கள் நண்பர்கள் இருக்காங்க. பத்து பேரை வந்துட்டு என்கிட்ட கடன் கேட்குறாங்க. சரிங்களா? ஒரு நண்பர்கிட்ட நூறு ரூபாய் கேட்குறாங்க, ஒருத்தர் ஆயிரம் ரூபாய் கேட்குறாங்க. எல்லாருமே நண்பர்கள் தான், உயிருக்கு உயிராக பழகணும். நான் என்ன பண்றேன்னா அவங்களுக்குலாம் காசு கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னா அந்த பத்து நண்பர்கள் என்ன பண்றாங்க, எட்டு பேர் கரெக்டாக கொடுக்குறாங்க, ரெண்டு நண்பர்கள் மட்டும் கொடுக்கவே மாட்டுறாங்க. அவங்க வந்து ஒரு நாளைக்கு தரேன் இன்னைக்கு தரேன்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் எனக்கு வெறுத்து போயிடுதுங்க. ச்சே, இந்த ரெண்டு பேரும் ஏன் தான் இந்த காசு கொடுத்தோம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா கொடுத்தேன்னு வச்சுங்க. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா எனக்கு ரெண்டு லட்ச ரூபா தேவைப்படுதுங்க. அப்போ நான் அவங்ககிட்ட போய் கேட்குறேன், அவங்க வந்து பணத்தை கொடுக்க மாட்டுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, என்னுடைய பத்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்லவங்களா கெட்டவங்களா இல்லையான்றத அந்த அனுபவத்தின் மூலமா வந்து நான் கண்டுபிடிச்சிடுறேங்க. ஓகே, இந்த எட்டு பேர் நல்லவங்க, ரெண்டு பேர் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு. ஆனா பேங்க் எடுத்துக்குங்க, பேங்க் எப்படிங்க இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு கண்டுபிடிக்க முடியும்? அங்கதான் வந்து டேட்டா வருதுங்க. சரிங்களா? ஒவ்வொரு பேங்க் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆளோட டேட்டா வந்து ஏதாவது வந்து ஒரு ஏஜென்சிக்கு எழுதிக்கிட்டே இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கிறிசில்னு சொல்றாங்க. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா மூணு ஏஜென்சி ஃபேமஸுங்க. எக்விஃபேக்ஸு, டிரான்ஸ் யூனியன்னு, அதுக்கப்புறமா வந்துட்டு எக்ஸ்பீரியன், டிரான்ஸ் யூனியன், இன்னொன்று மறந்துட்டாங்க. மூணு ஏஜென்சி இருக்கு. இந்த மூணு ஏஜென்சியில் என்ன பண்ணுவாங்க, ஒரு பேங்க்ல வந்து ஒருத்தர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாருன்னா அந்த அக்கௌண்ட் வந்துட்டு உடனே டீட்டெயில்ஸ் அங்கே போயிடுங்க. அவர் என்ன செலவு பண்றாரு, எந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போறாரு. இப்போ அப்பார்ட்மெண்ட்ல வந்து வாடகை அவர் கொடுக்கலன்னு வச்சுங்களேன், அந்த அப்பார்ட்மெண்ட்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மூணு ஏஜென்சிக்கு எழுதிருவாங்க, இவர் வந்து கடன் வந்து சரியா கொடுக்கலன்னு சொல்லிட்டு. இதனால என்ன ப்ராப்ளம், ஏமாத்திடலாங்க. ஆனா பின்னால வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் வருங்க. இது மூணாவதுங்க. சரிங்களா? பேங்க் அப்ப என்ன பண்றாங்கன்னா அதுக்கு ஒரு ப்ரோக்ராம் வச்சுக்கிறாங்க. அந்த ப்ரோக்ராம்ல என்ன பண்ணணும்னா, கடந்த கால இவர் எப்படி வந்து கடனை வாங்கி இவர் பே பண்ணியிருக்காரு. இவர் கடனே வாங்காம இருந்தாருன்னு வச்சுங்களேன், பெரும்பான்மையான பேங்க் வந்து அவர் கொடுக்கவே கொடுக்காது. ஏன்னா கடன் வாங்கி திருப்பி செலுத்துறவங்க தான் பேங்க்னால அனலைஸ் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ நான் அமெரிக்கால அவ்வளவு நாள் இருந்தேங்க. எல்லா பேமெண்ட்டும் நான் கரெக்டாக பண்ணுவேங்க, ஒன்று கூட மிஸ்ஸே ஆகாது. பத்தாம் தேதினா அஞ்சாம் தேதியே பணம் பே பண்ணுவேன். கடன் வாங்கணும்னா இப்போ கார் பார்த்தீங்கன்னா நான் கடன் தான் வாங்கினாங்க.
கரெக்டாக நானூற்றம்பது டாலர் மாதம் மாதம் வரும். கரெக்டாக வந்து நான் அடைச்சிக்கிட்டே இருப்பேன். ஒரு பேமெண்ட் வந்து எல்லாம் கில்லி மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கரெக்டாக போயிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த கம்ப்யூட்டர்ல லட்சக்கணக்கான மக்களை வந்து டேட்டா கொடுக்கும்போது அது கரெக்டாக சொல்லுங்க. ஓகே, இவன் வந்து நீ பணம் கொடுத்தா திருப்பி கொடுத்துருவான், இவன் பணம் கொடுத்தா திருப்பி கொடுத்துருவா மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி அது தெரியும் அதுக்கு? Artificial intelligence. So machine லேர்னிங்ல hundred out of hundred கண்டிப்பாக வராதுங்க, நைன்டி அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வரும். அந்த செலக்ட் பண்ண ஒரு தொண்ணூறாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர்ல செலக்ட் பண்ணிச்சுன்னா அந்த தொண்ணூறாயிரம் பேரை வந்து அண்டர் ரைட்டர்னு இருப்பாங்க. அவங்க வந்து செக் பண்ணுவாங்க. ஓகே, இவங்களுக்கு கடன் கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு அவங்க மேனுவலாக செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு போவாங்க. இது வந்து மூணாவதுங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா, நான் அமெரிக்கால இருக்கும்போது கனடால வந்து என்னோட நண்பர் ஒருத்தர் வந்துட்டு என்ன பண்றாரு, கார் வந்து ஓட்டிட்டு போயிட்டே இருந்தாரு. செம ஃபாஸ்டா போனார். ஆனா அவர் வந்துட்டு அங்க வந்து கேமரா இருக்கிறதே பார்க்கல அவரு. அது என்ன பண்ணிடுச்சு, இவர் ஆட்டோமேட்டிக்கா ஸ்பீடா போகும்போது அந்த இடத்துல வந்து எழுபது மைல் தான் போகணும். இவர் என்ன பண்ணாரு, நூறு மைல் ஸ்பீட்ல போயிட்டு இருந்தாரு. உடனே அதுக்கு வந்து போட்டோ எடுத்து என்ன பண்ணுச்சு, ஒன்றும் இல்லை, அந்த டேக் இருக்கு பார்த்தீங்களா, இப்போ நம்ம ஊர்ல ஃபாஸ்ட் டேக்லாம் வந்துட்டு எப்படி பண்றாங்க, அதெல்லாம் இந்த காலத்துல இப்போ வந்தது. ஆதி காலத்துல என்ன பண்ணாங்க, அதை கண்டுபிடிச்சு அவருக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சு விட்டாங்க. சரிங்களா? அது எப்படி நடக்குது? அதுவும் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அந்த இது என்ன பண்ணுது, கேமரா அந்த நேம் போர்டை வந்து நேம் பிளேட்டை வந்து ஸ்கேன் பண்ணுது. ஸ்கேன் பண்ணிட்டு அந்த நம்பரை பார்க்குது, அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பார்க்குது. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சு அவங்க இதுக்குள்ள வந்து ஃபுல்லாக அனலைஸ் பண்றாங்க. அனலைஸ் பண்ணிட்டு ஓகே, இது அமெரிக்கால இந்த ஸ்டேட்ல இந்த கார் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, ஓகே இது இந்த அட்ரஸ்ல இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு டேட்டா தெரியுது. ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு அதுக்கு போயிடுதுங்க. இதே மாதிரி தான் ஸ்விக்கி எடுத்துங்க, ஓலா எடுத்துங்க, அவங்க என்ன பண்றாங்க, அப்படியே எப்படி அந்த ப்ரோக்ராம் கண்டுபிடிச்சாங்க, இங்க இருந்து போவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து தாம்பரத்துல இருக்கேங்க. எனக்கு வந்து பிரியாணி வேணுன்றது பல்லாவரத்துல இருக்குன்னா, தாம்பரத்துல இருந்து பல்லாவரம் போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு சொல்லிட்டு நூறு முறை, இருநூறு முறை, முந்நூறு முறை, நானூறு முறை ஸ்விக்கியோட ஆளுங்க வந்து போயிருப்பாங்க. போகும்போது ஒவ்வொரு டைம்லயும் அந்த வந்து எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு சொல்லிட்டு நோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒருத்தருக்கு வந்து பத்து நிமிஷம் ஆகலாம், இன்னொருத்தருக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆகலாம், இன்னொருத்தருக்கு பன்னெண்டு நிமிஷம் ஆகலாம். இல்லை எல்லாத்தையும் எனக்கு கூட்டி ஆவரேஜ் பண்ணுவாங்க. ஆவரேஜ் பண்ணும்போது ஓகே, பல்லாவரத்துல இருந்து இந்த இடத்துக்கு தாம்பரத்துக்கு வர்றதுன்னா பத்து நிமிஷம் ஆவரேஜ் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு வருங்க. அடுத்தது அதை வந்து என்ன பண்ணுவாங்க, கம்ப்யூட்டருக்கு மெஷினுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஏய், இங்கேருந்து போறதுக்கு பத்து நிமிஷம் ஆகுது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கம்ப்யூட்டர் என்ன பண்ணும், அது மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கோ, இது பத்து நிமிஷம் தான் ஆகும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க, இந்த கடையில ஓகே யா மொய்தீன்னு ஒரு ஃபேமஸ் கடை இருக்குங்க இங்க, சரிங்களா, பிரியாணிக்கு ஃபேமஸ். அங்க பிரியாணி வந்து பத்துல இருந்து பதினொன்னுக்குள்ள வாங்கினா எவ்வளவு டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு ஐம்பது முறை, நூறு முறை, ஆயிரம் முறை டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. டெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகே இது இருபது நிமிஷம் ஆகும் பிரியாணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அது அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அங்கிருந்து திரும்பி தாம்பரத்துக்கு வரணும்னா எவ்வளோ நேரம் ஆகும்? அதையும் போயிட்டு போயிட்டு பண்ணுவாங்க. பண்ண உடனே அவங்களுக்கு தெரிஞ்சிடும் இருபது நிமிஷம் தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தது வந்து இதெல்லாம் வந்து எதிர்பார்ப்புகள், இப்படிதான் நடக்கும், அப்படிதான் நடக்கும்னு சொல்லிட்டு. இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தான் நம்மகிட்ட என்ன பண்றாங்கன்னா, ஓகே நீ உங்களுடைய பிரியாணி இருபது நிமிஷத்துல வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. இது அப்படியே ஆட்டோமேட்டிக்கா போயிட்டே இருக்குங்க. இதெல்லாம் தாங்க மெஷின் லேர்னிங்கு. இதை தான் வந்து நீங்க data science, machine learning, artificial இன்டெலிஜென்ஸ்ல காலேஜில் கற்றுக்க போறீங்க. என்ன கற்றுக்க போறீங்களோ அதை வந்துட்டு நீங்க வேலைக்கு போய் சேரும் போது நீங்க வந்து பண்ண போறீங்க. அதுல ஒன்றும் மாற்றம் இல்லைங்க. வேற ஏதோ கேள்வி இருந்தால் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து நான் மேலும் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இப்போ டேட்டானா என்னன்னு தெரியும், சயின்ஸ்னா என்னன்னு தெரியும், மெஷின் லேர்னிங்னா என்னன்னு தெரியும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா என்னன்னு தெரியுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் வந்துட்டு நம்ம கண்டிப்பாக டேட்டா சயின்ஸ் எடுத்து தான் ஆகணுமா அப்படின்றத நான் வந்து சொல்கிறேங்க. Thanks, bye.